வணக்கம், உங்க பேர் என்னங்க?
சார் செல்வம், மாட்டு வியாபாரி சார்.
மாட்டு வியாபாரி. எந்த மாவட்டம்?
சார் கிருஷ்ணகிரி மாவட்டம் சார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம். நீங்க அதிமுக தொண்டரா?
ஆமா சார், அதிமுக தொண்டன் சார்.
எத்தனை வருஷமா நீங்க அதிமுகவுக்கு ஓட்டு போட்டுருக்கீங்க?
சார் 77லேருந்து போட்டிருக்கிறேன் சார். எம்ஜிஆர் பிரிவுலேருந்தே போட்டிருக்கிறேன் சார்.
எம்ஜிஆர் பீரியட்ல இருந்து நீங்க அதிமுகவுக்கு ஓட்டு போட்டுருக்கீங்க.
ஆமா சார், ஆமா சார். எம்ஜிஆருடைய மிகப்பெரிய ஒரு விசுவாசி சார்.
இப்ப அதிமுக வந்து இப்ப இருக்கிற நிலைமையிலே இருந்தா அதிமுக என்ன ஆகும்? அதாவது இப்ப வந்து அம்மையார் சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் தனித்தனியா இருக்காங்க.
ம்
புகழேந்தி தனியா இருக்காரு, கேசிபி பழனிசாமி தனியா இருக்காரு.
ஆமா சார்.
எடப்பாடி பழனிசாமிக்கு தனிப்பட்ட முறையில செல்வாக்கு இருக்கா?
சார் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு இருக்குன்னு சொன்ன மாதிரி சார். அதாவது பணபலத்தால செல்வாக்கை காமிச்சுக்கிறார் சார், அவ்வளவுதான்.
பணபலம்.
ஆமா, பணபலத்தால அவர் செல்வாக்கு இருக்கிற மாதிரி ஒரு பாலிடிக்ஸ் பண்றாரு, வேற ஒண்ணும் கிடையாது சார்.
கடைசியில இப்ப BJP கிட்ட போய் சரண்டர் ஆயிட்டாங்களே. இப்ப BJP பார்த்து நம்மளை சேர்த்து வச்சு அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில வாங்க அப்படிங்கிறாங்களே. அதிமுக தலைமையில கூட்டணி வந்து அவங்க ஒரு 20 சீட்டு 15 சீட்டு வாங்கி அப்படித்தானே போட்டியிடணும். அவங்க தலைமையில போய் கூட்டணிங்கிறாங்களே, சரியா வருமா? அப்படியா?
சார் அது இவர் அடிமை ஆயிட்டார் சார். அதாவது இவர் அளவுக்கு மீறின சொத்து சேர்த்து அந்த சொத்து பாதுகாப்பு பண்ணுன்ற ஒரே காரணத்துக்காக BJP கிட்ட போலனா இவருக்கு வந்து பின்னாடி இவருக்கு எவ்வளவு பின்விளை வரும் அப்படின்னு அவருக்கு தெரியும். சரிங்களா? இப்போ அதாவது அவங்க மகன் மிதுனை விட்டு விமானமே வாங்குற மாதிரி இப்போ சில டிவிங்கெல்லாம் போட்டு காட்டுறேன் சார்.
ஓஹோ.
அதனால சார் இதை சுருக்கமா சொல்ல போனா இந்த பொறுப்பே வந்து சின்னம்மாவுக்கு வர வேண்டியதுங்க.
ஆ
அம்மா வந்து சின்னம்மா வந்து நம்ம அம்மாவை நினைச்சுக்கிட்டு அதான் அதாவது அதனுடைய தாக்கமே அந்த அம்மா செத்துருச்சு, இந்த கட்சி எப்படி ஆகும் என்ன ஆகுன்ற ஒரு மனநிலையோட ரொம்ப வருத்தத்தோட இருக்கும்போது கூட சார் அந்த அம்மாவா வந்து பதவி எனக்கு வேணும் அப்படின்லாம் கேட்கல சார்.
ஆ. ம்.
இவங்க வந்து ஓபிஎஸ் மேல இருக்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சிக்காக இது எல்லாமே எடப்பாடி செஞ்ச ஒரு அதாவது ஒரு சூழ்ச்சின்னு சொல்லலாம் சார். அது மனமெல்லாம் சொல்ல முடியாதுங்க, மனமாற்றம்னு சொல்ல முடியாதுங்க, சூழ்ச்சி. இப்படியோ ஒரு வகையில ஓபிஎஸ் டம்மி பண்ணி அம்மா லைன்ல இதை கொண்டு போகணும் அப்படின்ற இடத்துல இவங்க எல்லாமே மோடி கிட்ட சொல்லி கவலை, அதாவது அப்படி பண்ணவங்க தான் சார் இது எல்லாமே. அப்படி சொல்ல போனா
சரிப்பா, அதிமுக வந்து இப்ப ஒரு ஆளுமையோட இருந்த கட்சி. இவங்க போய் கூட்டணிக்கு இவங்க யாரையும் போய் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நீ வந்தாவா வரலனா போ அப்படிங்கிற லெவலுக்கு போகாம இவங்க போய் டெல்லியில, ஆனா SENGOTTAIYAN ஓடுறாரு, டெல்லிக்கு ஓடுறாரு.
சார் SENGOTTAIYAN போலன்னா வேற வழி கிடையாது சார். கட்சியை வந்து இப்ப காப்பாத்துறதுக்கு SENGOTTAIYAN தான், SENGOTTAIYAN தான் முடியும்
SENGOTTAIYAN உக்கு தனிப்பட்ட முறையில் என்னங்க செல்வாக்கு இருக்கு?
சார். தனிப்பட்ட முறையில செல்வாக்குன்றதெல்லாம் வந்து BJP உருவாக்கி கொடுத்துறேன் சார்,
BJP
உருவாக்கி விட்டுரும்.
என்னங்க, BJP பார்த்து உருவாக்குற நிலைமைக்கு அதிமுக இருக்கணும். தலையில தாங்க அதெல்லாம்.
ஆமா சார். இல்ல சார், BJP வேற வேற வழி இல்லைங்களே. அதாவது அதிமுகவை வளர்த்துற மாதிரி வளர்த்து அழிக்கிற மாதிரி அழிக்கணும்ன்றது BJP கண்ணோட்டம் சார்.
ஓஹோ, அப்ப உங்களுக்கு அதிமுக தொண்டர்களுக்கெல்லாம் தெரியுது இப்ப.
சரிங்களா?
அதாவது சின்ன மீனை போட்டு பெரிய மீனை இழுக்கிறது மாதிரி புழுவை கொடுத்து மீனை பிடிச்சி சாப்பிட போறாங்க.
ஆமா சார், ஆமா சார். ஆமா, இதுல வந்து இவங்க வந்து இவங்களுடைய பணம், அந்த பாதுகாப்பு, சில அமைச்சர்கள் எல்லாமே வந்து இதை பாதுகாத்துறதுக்காக தான் இவங்க வந்து போறாங்களே ஒழிய இவங்க
ஊழல் பண்ணாம கரைபடியாத கைக்கு சொந்தக்காரங்களா இருந்தா BJP யோட கூட்டணி தேவையில்லை, அப்படிதானே?
தேவையில்ல சார், தேவையில்ல.
இப்ப எல்லாம் தங்கமணில இருந்து வேலுமணில இருந்து எல்லா முன்னாள் அமைச்சர்களும் அவங்க கோப்புகள் சம்பந்தப்பட்டதெல்லாம் BJP கிட்ட இருக்கு. அவங்க அந்த கோப்பு வந்து கையில எடுத்துட்டா குறைஞ்சபட்சம் எல்லாருமே வந்து 10ல இருந்து 12 வருஷம் ஜெயில இருக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும்னு சொல்லி கூப்பிட்டு மிரட்டி இருக்காங்களாமே.
ஆமா சார், ஆமா சார், அது உண்மைதான் சார். இதுல வந்து SENGOTTAIYAN வந்து கைப்படாத கரை.
கரைபடாத கைக்கு சொந்தக்காரரு.
ஆமா ஆமா ஆமா. அவர் வந்து எப்பயுமே தூய்மையானாலும் அவர் வந்து புரட்சி தலைவருடைய எம்ஜிஆர் விசுவாசி
ஏன் இந்த தூய்மையானவர் எடப்பாடி பழனிசாமி வந்து எம்ஜிஆரோட சட்ட விதிமுறைகளை மாத்தும் போது அந்த தூய்மையானவர் எங்க போனாரு?
சார். பண பலம் இல்லைங்களே, அவர்கிட்ட பணம் இருந்துச்சு, எல்லா மக்கள் எல்லா எம்எல்ஏங்களும் மாவட்ட செயலர் விலை கொடுத்து வாங்கிட்டாரு. இவர்கிட்ட பணம் இல்லைங்களே.
ம்
இப்ப அதிமுக தொண்டை தான் நாங்க வெறி பிடிச்சிருக்கிற மொழிய, அதிமுக மேல்மட்டம் இருக்கிறவன் அம்மா செத்த பின்னாடி பல ஆயிரம் பேர்.
ம் வெறி தொண்டர் வந்து வெறி பிடிச்சி தொண்டருங்கிறீங்க, ஒன்னும் புரட்சியே காணாமங்க. அப்படி SENGOTTAIYAN ஐ ஏத்துக்குங்க, சின்னம்மாவை ஏத்துக்கு, அம்மையார் sasikala வை ஏத்துக்குன்னு சொல்லி ஒரு 1000 பேர் 2000 பேர் ஒன்னா திரண்டு ஏதாவது ஒரு இடத்துல பேசியோ அல்லது உண்ணாவிரதம் இருந்து அப்படி எந்த விதமான ஒரு புரட்சியும் காணலையே.
சார். காணலன்னா பாமர மக்கள், அதாவது நீங்க பாத்தீங்கன்னா ADMK ல ஆரம்பத்துல கருணாநிதி சொல்லுவோம், அதாவது படிப்பறிவு இல்லாத இருக்கிற வரைக்கும் தான் எம்ஜிஆரை நம்புவான், படிப்பறிவு வளர வளர நான் தான் ஜெயிப்பேன்னு ஒரு காலத்துல சொன்னார் சார். அது ரொம்ப நாளைக்கு முன்ன
ம்
மேடையில பேசினார், மேடை பேச்சா.
ம்
90% அதாவது எம்ஜிஆர் நாங்கெல்லாம் விசுவாசி, எனக்கு 65 நடக்குது சார்.
ம் ம் ம்.
படிப்பறிவு கம்மி, விவசாயம் தான் தெரியும். ஒரு திரளா கூட்டி நாங்க முன்னோடியா இப்ப அம்மா சின்னம்மா வேணும், SENGOTTAIYAN தான் வேணும் அப்படின்னு நாங்க போறனுடைய ஒரு அந்த அந்த வீரியமோ அந்த விழிப்புணர்ச்சியோ எங்களுக்கு கிடையாது.
இல்லைங்க, இந்த எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து கட்சியை மீட்கவோ அல்லது கட்சியில எல்லாம் எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கவோ அம்மையார் sasikala வுக்கு இத்தனை வருஷம் ஆகுது, SENGOTTAIYAN உக்கு இத்தனை வருஷம் ஆகுது அப்படின்னா, அப்ப அம்மையார் sasikala வை விட SENGOTTAIYAN ஐ விட எடப்பாடி பழனிசாமி பெரிய ஆளு தானே. அவருக்கு ஆளுமையும் வலிமையும் வல்லமையும் அவர்கிட்ட இருக்கிற வாசி தானே இத்தனை வருஷம் தாக்கு பிடிக்கிறாரு.
ஆளுமைன்றது அதான் முன்னையே சொன்னேன் சார், பணத்தால் ஆளுமை ஆள்றார் சார். பணம் இல்லாம
ஏன் அந்த பணம் ஓபிஎஸ் கிட்ட இல்லையா? நான் கேக்குறேன்,
சார். ஓபிஎஸ் வந்து அதாவது நான் என்ன சொல்றேன்னா, அந்த கட்சி வந்து கவலையிடம் ஆகிறதுக்கு காரணமே ஓபிஎஸ் தான். ஸ்டார்ட் அவர் தான்.
எப்படி சொல்றீங்க?
அதனுடைய பிரதிபலன் வந்து எடப்பாடிக்கு அடிச்சிருச்சு, அது வேற ஒண்ணும் கிடையாதுங்க.
ஓ, சரி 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 சரி. அப்ப ஓபிஎஸ் செஞ்ச ஒவ்வொரு வடிவேலு சொல்லுவார்ல, அவன் எடுக்கிற அத்தனை முடிவும் நமக்கு சாதகமா வந்திருக்கும் பாருல, ஒரு ஹோட்டல்ல உட்காந்துக்கிட்டு
ஆமா ஆமா ஆமா. அவங்க எல்லா எடுக்கிற முடிவுமே வந்து எடப்பாடிக்கு சாதகமாயாச்சு.
எடப்பாடிக்கு சாதகமா உட்காந்துருக்கு. அப்ப எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனதுக்கு காரணமும் ஓ பன்னீர்செல்வம் தான்.
ஆமா சார், அதுல என்ன போய் சந்தேகம்?
இப்ப இத்தனை இத்தனை வருஷமா அந்த கட்சியை வந்து எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டுல இருக்கிறதுக்கும் ஓ பன்னீர்செல்வம் தான் காரணம்.
ஆமா சார், அதாவது இவங்க இந்த இப்ப எம்எல்ஏ வெளியே வந்தாங்க இல்லைங்களா, 18 பேர் தினகரன் கூட வந்தாங்க இல்லைங்களா?
ஆமா.
அப்பவே இவர் நினைச்சா கலைச்சிருக்கலாம், அதை ஏதாவது அந்த ADMK கலைச்சிருக்கலாம். ஆனா இவர் அந்த துணை முதலமைச்சருக்கு ஆசைப்பட்டு போனார். இப்ப வரம் கொடுத்த தலைமையில கை வச்சுட்டாரு இல்லையா எடப்பாடி.
அதாவது துணை முதலமைச்சர் வீட்டு வசதி வாரியத்துல பல ஆயிரம் கோடி நல்லா சம்பாரிச்சுட்டாரு ஓ பன்னீர்செல்வம்.
ஓ பன்னீர்செல்வம்.
அதுல வந்து அந்த பணத்தை சம்பாதிக்க சம்பாதிக்க இவருக்கு ஒன்றும் தலைகால் புரியல. கடைசியில சொந்த தம்பியவே கட்சியில இருந்து நீக்கிறதுக்கு இவர் தான் கையெழுத்து போடுறாரு.
ஆமா, எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டவர் தான்
எடுப்பார் கைப்பிள்ளை போல.
ஆமா சார், அந்த பாவத்தை அவர் அனுபவிக்கிறார் சார். இப்போதைக்கு அவர் செஞ்ச பாவம் எல்லாம் இப்ப அனுபவிச்சுட்டு வர்றாரு.
அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அவருக்கு பல லட்சம் கோடி சொத்து இருக்குங்க. அவருக்கு என்ன கவலை? அவர் என்ன பெரிய ரேஷன் கடையில போய் அரிசி வாங்கிக்க போறாரா? நம்மள மாதிரி கஷ்டப்பட போறாரா?
சார்
கஷ்டப்படுறது அதிமுக தொண்டர்கள் தான் வேதனைப்படுறீங்க.
அதை வேணா சொல்லுங்க சார். ரெண்டாவது, பணம் அப்படின்றது வந்து ஒரு அதாவது பணம் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகலாம் யாரும் கட்சியில இருக்கிறாங்க அப்படின்றது தான் அது ADMK அந்த இப்ப இருக்கிற தலைவருங்கெல்லாம். ஆனா நீங்க சொன்ன மாதிரி தொண்டை என்ன பண்றான், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய கட்சி அழிஞ்சிருமா, மறுபடியும் DMK வந்துருமா, இவங்க இப்படி பிரிஞ்சு போய் கிடக்குறாங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான் சார் எங்களுக்கெல்லாம் சார். அதாவது அம்மா சின்னம்மா வந்து இவங்களை பதவியும் கேட்கல, பொதுச் செயலாளர் பதவியும் கேட்கல. இவங்களா போய் வீட்டுல வாலண்டியா அம்மா நீங்க தான் பொதுச் செயலாளர் இருக்குன்னு சொல்லும்போது கூட வேணாப்பா அம்மா, நான் இருந்தப்ப வந்து என்னுடைய அந்த துக்கமே தாழாத இருக்கிறேன், இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு அந்த பொறுப்பு வேணாம், நீங்க யாராவது பார்த்து எடுத்துக்கப்பா அப்படின்ற மாதிரிதான் போய் அப்படிதான் சார் சொன்னாங்க அம்மா. சின்னம்மா அப்படிதான் சொன்னாங்க. இவங்களா போய் பொதுச் செயலாளர்னு சொல்லி மறுபடியும் பொதுச் செயலாளர் ஆக்கி மறுபடியும் முதலமைச்சர் நீங்க தான் அப்படின்ற மாதிரி எம்எல்ஏ எல்லாம் தேர்ந்தெடுத்து மறுபடியும் முடிவு பண்ணும்போது,
இல்ல அதாவது நீங்க தான் பொதுச் செயலாளருங்கிறாங்க, நீங்க தான் முதலமைச்சருங்கிறாங்க. மறுபடியும் எடப்பாடி பழனிசாமியை அவங்க ஏத்துக்கிட்டதும் அதுக்கப்புறம் வந்து எடப்பாடி பழனிசாமியை ஓ பன்னீர்செல்வம் மாமியார் sasikala கட்சியை விட்டு நீக்குறாங்க. அப்பயும் இவங்க எல்லாருமே எடப்பாடி பழனிசாமி கூட தான் நிக்கிறாங்களே. எங்கிட்டு சாயிறாங்களோ அங்கிட்டு எல்லாருமே சாயிறாங்களே.
அது எவ்வளவு நேரம் சொன்னாலும் அதுதான் சார். அதாவது அந்த இடத்துல ஒரு காம்ப்ரமைசேஷன் போடுறாங்க. இதுக்கு தகுதி, அதாவது இதுக்கு பணம் வந்து பட்டுவாடா பண்றதுக்கு தகுதியான ஆள் யாரு, அது SENGOTTAIYAN பிடிக்கிறாங்க. அதாவது கட்சிக்கு தகுதியான ஆள் SENGOTTAIYAN. அன்னைக்கே அம்மா முடிவு பண்ணாங்க, எல்லாமே ஆதரவு பண்ணாங்க. ஆனா பணத்துக்கு
ஆனா அன்னைக்கு வந்து அந்த எம்எல்ஏ எல்லாம் எப்ப நானே ஜெயிலுக்கு போக போறேன், நீங்க எம்எல்ஏ எல்லாம் எதுக்கு பணம் கேக்குறீங்க, நீங்க பாட்டுக்கு நல்லா இஷ்டத்துக்கு வரல, நல்லா சம்பாதிங்க, யாரும் பணம் கேட்காதீங்க, SENGOTTAIYAN தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கலாமே. அந்த எம்எல்ஏ எல்லாம் கேட்கல. இல்ல
இல்ல சார், அம்மா வந்து என்ன அப்படி இப்படி பண்ணும், அதாவது எடப்பாடி இப்படி செய்வார்னு அம்மாவுக்கு தெரியாது சார். இந்த கட்சி கட்டுக்கோப்பா எடுத்துட்டு போகணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் சின்னம்மா அந்த நல்ல எண்ணத்துல வந்து எல்லாமே பேரம் பேசுறாங்கப்பா, அதை நீங்க யாராவது சமாளிக்கிற சத்து இருந்தா நான் வந்து இத அந்த பேரத்துக்கு உண்டான
ஏன் அதுக்கு பேசாம இவங்க பணத்துல இருந்து போட்டு ஒருத்தர் முதலமைச்சராகி விட்டு போயிருந்தா இன்னைக்கு இவங்க கட்டுப்பாட்டுல இருந்திருப்பாங்களா?
சார், அம்மாவனுடைய சூழ்நிலை வந்து அன்னைக்கு சூழ்நிலை, அதாவது யாருமே ஒண்ணு வச்சுங்க சார். அதாவது ஜெயிலுக்கு போனவங்க வாழ்ந்து ஜெயிலுக்கு போய் திரும்பி வந்து உயிராட வாழ்ற சரித்திரம் நமக்கு தெரிஞ்சு சார். அம்மா அதே மாதிரி ஜெயிலுக்கு போன உளைச்சல்ல, மன உளைச்சல்ல டெத் ஆயிருச்சுங்களா, ஏதோ ஒரு வகையில் நோய்வாய்ப்பட்டுருச்சு. திமுக அப்படிப்பட்ட வீரபாண்டியார்னு சொல்லுவாங்க, சேலத்தின் சிங்கம்.
ஆமா.
அம்மா உள்ள தூக்கி போட்டு உள்ள ஒரு வருஷம் கழிச்சு வெளியே வந்து உயிரிழந்துட்டாரு.
ம்.
எத்தனையோ அரசியல்வாதி உள்ள போய் வெளியே வந்து மரணத்தை சந்திச்சிருக்கிறான் சார்.
இப்ப இவங்க வந்து தைரியமா இருக்காங்க அப்படின்னு இவங்களை ஒரு வீர பெண்மணி மாதிரி நீங்க சொல்றீங்க.
ஆமா சார், இது வந்து உள்ள போயிட்டு வந்து இப்போ அந்த அம்மா நிதானமா ஏன் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, நினைச்சா 10 நிமிஷத்துல அந்த கட்சியை வந்து கைப்பற்றவும் முடியும்.
ம். ஏங்க 10 நிமிஷத்துல கைப்பற்ற முடியுங்கிறீங்க.
ரெண்டாவது
இத்தனை வருஷமா 90% முடிஞ்சுங்கிறாங்க, ஒண்ணுமே நடக்கலையே.
சார், அந்த நிலைமையில நாம போயிருந்தா நாமளும் அந்த சிந்திக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கு சார். சின்னம்மா மாதிரி 5 வருஷம் உள்ள இருந்துட்டு வந்து இன்னும் 7 வருஷம், அதாவது இன்னும் 3-4 வருஷம், 3 வருஷம் இருக்குங்களா சார்.
ஓஹோ.
2027 தான் அந்த அம்மாவுக்கு அந்த அது வரலையும் பொறுமையா தான் இருக்கணும் சார்.
ஆமா.
அது
ஆனா இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளரா இப்ப வர்றதுக்கு யாருக்கு தகுதி இருக்கு?
சார் இப்போ
தகுதிங்கிறத தகுதி யாருக்கு வேணாலும் இருக்கலாங்க. நீங்க ஒரு AIADMK தொண்டர், உங்களுக்கு அது கொடுத்தாலும் அதை நீங்க வந்து கட்சியை கொண்டு போவீங்க. ஆனா அந்த திறமை, ஆளுமை, அந்த வல்லமை, ஆளுமை இதெல்லாம் யாருக்கிட்ட இருக்கு இப்போதைக்கு?
சார் இப்போதைக்கு ஆளுமை வந்து அம்மா கிட்ட இருக்கு சார்.
ஆமாண்ணா,
சின்னம்மா கிட்ட தான் இருக்குதுன்ற.
இவங்க தான்.
இவங்க தான் அந்த திறமை வந்து சின்னம்மா கிட்ட இருக்குது
அதுக்கான முகாந்திரம் எதுவும் தெரியலைங்க. இவங்க வந்து இப்ப BJP பாருங்க, அம்மையார் sasikala வை கூப்பிட்டு வச்சு டெல்லியில கூப்பிட்டு வச்சு நீங்க தான் அப்படின்னு டக்குன்னு இருக்கு. அவங்க ஏற்கனவே அவங்க வழக்கு ஒண்ணு இருக்குல்ல, அதுல ஒரு தீர்ப்பை கொடுத்து அவங்க தான் பொதுச்செயலாளர்னு அறிவிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
சார். எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்றத விட எல்லாமே, அதாவது இப்போ அம்மாவும் சில சில விஷயத்துல உங்களுக்கு அதை நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல சார். சில விஷயத்துல அம்மாவும் பயந்து போகுது BJP க்காக.
இல்ல BJP வந்துங்க ஒரு ஆளுமையா, ஒரு நீங்க சொல்றது மாதிரி ஒரு வீர பெண்மணின்னு சொல்றீங்களா, அந்த மாதிரி ஆளுமையா உள்ளவங்க ஒருத்தவங்கள்ட்ட ஒப்படைச்சா BJP க்கு இங்க வேலை இல்லாம போயிரும்ல.
ஆமா சார். சார் அது வந்து மக்கள் வந்து இப்ப என்ன பண்றாங்கன்னா முன்னே சொன்ன சார், பணம் கொடுக்குற, அதாவது அம்மா வந்து பணம் கொடுக்குற இடத்துக்கு வரல
BJP வந்து தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்துக்குலாம் வர முடியுமா?
சார். நீங்க பாருங்க, இப்ப 2026 கூட்டணி இல்லையா, தனிப்பட்ட மெஜாரிட்டி. இப்ப அவர் என்ன சொல்றான், 50-50 கொடுத்துரு, 117 சீட்டு எனக்கு கொடுத்துரு, 117 சீட்டு நீ எடுத்துக்கோ
ஏங்க 4 4 எம்எல்ஏ தான் ஜெயிச்சிருக்காங்க. அவங்களுக்கு எப்படி 117 எப்படி கொடுக்க முடியும்?
சார். இவதான் அடிமை ஆயிட்டாருல்ல எடப்பாடியார் போயிட்டு, அவர் சொல்ற மாதிரி தான் கேட்டாகணும் சார். எடப்பாடியாருக்கு கழுத்துக்கு மேல கத்தி தொங்குது சார்.
கழுத்துக்கு மேல கத்தி தொங்கினாலும் 117 வந்து BJP வாங்குதுன்னு வைங்க. அதுல வந்து AMMKவுக்கு, பாமகவுக்கு, தேமுதிகவுக்கெல்லாம் குடிச்சிட்டு அவங்க ஒரு 80ல நிக்கிறாங்கன்னு வைங்க.
சரி சார்,
80ல நின்னா எத்தனை ஜெயிக்க முடியுமா BJP?
கூட்டணி ஆட்சி தான் வரும்.
நான் கேக்குறேங்க, 80 தொகுதியில BJP போட்டிடுங்க, 117 வாங்கி அதுல மத்தவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு ஒரு 80 தொகுதியில நிக்கிறாங்க.
சரி சார்.
80 தொகுதியில அவங்க 4 4 சீட்டு தான் நாங்க ஜெயிக்க முடியும்.
சார் அது வேறு இது வேறு. ஏற்கனவே நீங்க இருந்தது இல்ல சார், அப்படி அப்படி இல்லைங்க சார்.
மீதி எல்லாம் திமுக தானே ஜெயிக்கும்.
இப்ப இருக்கிற அதாவது திமுகவை நம்ம ஒரு பக்கமா தள்ளிட்டு இவங்க தான் யாருக்குள்ள இவங்க ஜெயிக்கிறாங்களா அப்படின்றத பத்தி தான் இப்ப நாம பேசுறோம். தோத்தா தோக்குறாங்க, திமுக ஜெயிக்குது. திமுக விட்டுட்டு இவங்க மெஜாரிட்டி வந்து இவங்க இப்ப நம்ம ADMK வளர்றதை பத்தி தான் பேசுறோம் சார். திமுக வளர்றது
ஏங்க BJP வளர்றது தமிழ்நாட்டுக்கு நல்லதா?
நல்லது இல்லையே சார் நமக்கு.
அதான் சொல்றேன் நானு.
இல்ல நல்லது இல்லதான்.
BJP ஏங்க வெளிமாநிலத்துல இருந்து வந்து தமிழ்நாட்டுல கொள்ளையடிச்சிட்டு போறாங்க தெரியுமா உங்களுக்கு?
அதான் சார். ஆமா
திருட்டு வேலையெல்லாம் அங்கேருந்து வந்து அங்க உள்ள திருடங்கெல்லாம் இங்க திருடிட்டு போறாங்க.
ஆமா சார்.
அப்ப BJP தமிழ்நாட்டுல வளர்றதோ, அவங்களுக்கு 80 சீட்டு கொடுக்கறதோ, 100 சீட்டு கொடுக்கறதோ, 117 சீட்டு கொடுக்கறதுங்கிறது தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்து.
அது எடப்பாடி தான் தேடுறாரு அந்த ஆபத்தை.
அதுக்கு பேசாம என்ன சொல்றது, பேசாம பேசாம கட்சியை சின்னதெல்லாம் களைச்சி விட்டு போயிடலாம்.
சொல்லுங்க. அதுதான் நடக்கும் நாளடைவுல, அதான் சார் நடக்கும்.
ஏங்க BJPக்கு 114 சீட்டு கொடுத்து தேர்தலில் போட்டிடுறதை விட பேசாம சின்னத்தை களைச்சி விட்டு போயிடலாம். மிகவும் படுதோல்வி அடைஞ்சு அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி வெகுண்டு எழுந்து தொண்டர்கள்லாம் சின்னம்மா வாங்க, டிடி வாங்க, ஓபிஎஸ் வாங்க, EPS வாங்க அப்படின்னு மறுபடியும் ஒன்னா சேரலாமே ஒழிய BJPக்கு 117 சீட்டு கொடுக்கறது என்னைய பொறுத்தவரையிலும் வேஸ்ட்.
சார் சார் நான் எழுதி வச்சுங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது
நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல சார், அது வேஸ்ட் அப்படின்றத விட இவரை காப்பாத்திக்கணும்னா வேற வழி இல்லைங்களே.
ஏன்னா காப்பாத்திக்கிறதுக்கு என்ன அங்க கொண்டு போய் கடா வெட்டுறதா, அடகு பள்ளிக்கடா வைக்கிறதா?
அதுதான் நடக்குது இப்போ, அதுதான் நடக்குது சார்.
ஏங்க அவங்களுக்கு ஓட்டு சதவீதம் மிஞ்சி மிஞ்சி போனா 3ல இருந்து 4% தான். எம்பி எலெக்ஷன்ல வந்து வாங்கினாங்கன்னா தேமுதிக, பாமக, எல்லா பாமக, AMMK, மற்ற எல்லா இப்போ ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி எல்லாரும் சேர்ந்து வாங்கினதுதான் 18%.
சார் இப்ப நாம வந்து இப்ப கணிக்கிறதே ADMK ஜெயிக்கணும், ஜெயிச்சா என்ன ஆகும் அப்படின்ற கேள்வி பத்தி பேசுறோம். DMK நாம வந்து இப்ப ஒதுக்கிட்டோம். DMK
ADMK எப்படிங்க ஜெயிக்கும்? BJP கூட கூட்டணி வச்சா எப்படி ஜெயிக்கும்?
சார் அப்படி ஜெயிக்கிற பொசிஷனுக்கு வந்தாலுமே வந்து கூட்டணி ஆட்சி தான் வரும்னு சொல்றேன் நான்.
ஏங்க அப்படி கூட்டணி ஆட்சி வந்து தமிழ்நாட்டுக்கெல்லாம் ஒத்து வராதுங்க. எப்படிங்க ஒத்து வரும்?
ஒரு கால்குலேஷன் இப்ப நீங்க டிவில என்ன போடுறீங்க எல்லா டிவிலையும் ஏற்கனவே வந்து இப்ப 24 நடந்த எம்பி தேர்தலில் வந்து கூட்டணி வச்சிருந்தா கிட்டத்தட்ட ஒரு 5 சீட்டு வந்து ADMK.
24ங்கிறது வேற, அது ஒரு எம்பி தேர்தல், அது அந்த கதையை விட்டுருங்க. எம்பி தேர்தலில் கூட்டணி வச்சிருந்து 2024 கூட்டணி வைக்காம மாநில கட்சிகளோட கூட்டணி வச்சிருந்தா அதிமுக நிச்சயம் வெற்றி பெறும்.
சார் அந்த கணிப்புல தான் இப்ப ஒவ்வொரு டிவிக்காரனும் விளம்பரப்படுத்தலாம். இப்படி இப்ப ஒரு அதாவது கூட்டணி வச்சிருந்தா 5 சீட்டு புடிச்சிருக்கலாம், இன்னைக்கு பெரிய இடத்துக்கு போயிருக்கலாம்
நீ இப்ப வச்சிருந்த கூட்டணியை அப்ப வச்சுட்டு இப்ப கூட்டணி வைக்காம இருக்கணும். 2024 BJP AIADMK கூட்டணி வச்சா வேஸ்ட்.
சார். எத்தனை பண்ணாலும் வந்து அவங்களுக்கு எப்ப சமயம் வரும்போது அப்பதான் சார் தூக்குவாருங்க BJP.
தூக்கி அவங்களுக்கு என்னங்க, அவங்க வந்து வெற்றியும் அடைய முடியாது. அவங்க என்னன்னா BJP வந்து தமிழ்நாட்டுல ஒரு 80 தொகுதியில போட்டியிடணும், அப்படிங்கிற கணக்குல தான் பண்றாங்க.
சார் 100 சீட்டு சார், என் பேர் செல்வம், நான் மாட்டு வியாபாரி, ஊத்தங்கரை ஒன்றியம், வேளம்பட்டி கிராமம். நீங்க கரெக்டா ஞாபகம் வச்சு 26 100 சீட்டுக்கு கம்மியா வந்து BJP வாங்குறதில்ல. நல்லா எழுதி
சரி, 100 சீட்டு வாங்கி அவங்க ஜெயிக்கிறது, 100 சீட்டு வாங்கி
சார், அவன் ஜெயிக்கிறான் ஜெயிக்கலன்றதை பத்தி அவனுக்கு கவலை இல்லை சார். 100 சீட்டு வாங்குறான். அப்படியே வந்து இவங்க 134 சீட்டு இவங்களுக்கு கொடுத்தாலும் இவங்க கூட்டணிக்கு அவன் வந்து யார் யாருக்கு கூட்டு போடுறாங்க அப்படின்றத பொறுத்து, அதாவது sasikala இன்னும் எதிரியாவே நினைச்சிட்டு இருக்கிற பழனிசாமிய டிடிவிக்கோ அல்லது ஓபிஎஸ்க்கோ அவங்க அன்னைக்கு எல்லாமே பிரிச்சு கொடுத்துக்கிறாங்க.
சரி, இப்ப இந்த 110 நீங்க சொல்ற மாதிரி 114 117 சீட்டு கொடுக்குறாங்க BJP க்கு.
இவருடைய
இப்ப இதுல வந்து அம்மையார் sasikalaவும் ADMK உள்ள இருப்பாங்கல்ல?
ஆமா இருப்பாங்க.
இவர் தான் ஓபிஎஸ் எடப்பாடி தான் வேண்டாங்கிறாரு. நான் சீட்டு நீ கேட்குற சீட்டு கொடுக்குறேன்.
இல்ல சார், அதாவது இப்பவும் அம்மா ADMK தான், இப்பவும் ADMK தான், அது ஒண்ணும் மாற்றம் இல்ல. இவர் வந்து யாரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் கிடையாது. இவர் விலை கொடுத்து வாங்கி மாவட்ட செயலாளரையும் ஒன்றியங்களையும் கூப்பிட்டு வச்சு உட்காந்து பண்ணி உட்காந்துங்கிற தொழில் இது. இன்னைக்கும் வீடு வீடா, அதாவது அது ஒரு காலத்துல சொன்னார் இல்லையா இவர் ஓபிஎஸ், அதாவது பூத்துக்கு பூத்து பொட்டி வைங்க, யார் பொதுச் செயலாளர்ன்றது அப்பதான் முடிவாகும். இது எம்ஜிஆருடைய விதி.
யார் சொன்னது?
ஓபிஎஸ் சொன்னார் ஒரு காலத்துல. இப்போ
ஓபிஎஸ் எழுதுறத வந்து சீட்ல எழுதி சக்கரைன்னு எடுத்து தொட்டு நக்கிக்க வேண்டியதான். அவரால் என்ன முடியும்?
இல்ல, அது முடியாதுன்னு முடிஞ்சு போச்சு. அவர் ஏதோ அதாவது எல்லாமே கேட்டதா அவர் சொன்ன வாக்கியத்தை நம்ம சொல்லணும்ல, சொல்லக்கூடாதுங்களா
அவர் வந்து ஒரு ஆண்ட பரம்பரை, வேலுநாச்சியார் பரம்பரை, மறவர் பரம்பரை, புலித்தேவன் என்னென்னமோ சொல்லிக்கிறாங்க. ஆனா ஒரு ஸ்டெப் எடுத்து அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு போக முடியலையே அவரால்.
சார்? அவர் சொன்ன நீங்க ஃபர்ஸ்டே சொல்லிட்டீங்க, அவருக்கு மனம் இல்லை சார், பணம் செலவு பண்றதுக்கு மனம் இல்லை சார்.
அப்ப சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் மனசிருக்காங்க. சொந்த தம்பியை கட்சி விட்டு நிக்கிறது, புகழேந்தி நிக்கிறது, கேசி பழனிசாமி நிக்கிறது, இப்ப அம்மையார் sasikala நிக்கிறது, டிடிவி நிக்கிறது, எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டுட்டு நல்லா சம்பாரிச்சு விட்டு இப்ப பணம் செலவு பண்றதுக்கு மட்டும் இல்லை. ஆனா கட்சி பதவிக்கு வரணும்னா என்னங்க அது?
இல்ல அதுதான் சார், அவர் இப்போ உத்தம, அதாவது எம்ஜிஆர் தான் பாடினார் வந்து உத்தமர் போற உபதேசம் அப்படின்னு ஒரு பாட்டு பாடினார். அது மாதிரி அவரை விட்டுருங்க. இப்ப வந்து கட்சியை நம்ம உண்மையாலுமே காப்பாத்தி மறுபடியும் ஆட்சி கொண்டாடணும், ஒரு வழி நடத்தணும், ஒரு திறமையாட்டத்துல வந்து அம்மா மாதிரி இருக்கணும்னா சின்னம்மாவால தான் முடியும், வேற யாராலையும் முடியும்.
நீங்க அதிமுக எல்லாமே ஒன்னாவே சேர்ந்து பாஜகவுக்கு 117 சீட்டு கொடுக்கறதுக்கு அதுக்கு பிரிஞ்சே எடுத்துட்டு போயிடலாமே.
அதுக்கு என்ன பண்ணலாம், வேற வழி இல்லைங்களே. தொண்டன் வந்து பழி வாங்குவான் பாருங்க. நீங்க சொன்ன மாதிரி DMK தான் வரும். இப்படி வந்து கூட்டு போட்டு BJP கூட.
ஏங்க, அம்மையார் sasikala, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் எல்லாருமே ஒன்னா சேர்றாங்க. ஒன்னா சேர்ந்து நீங்க BJP க்கு 100 சீட்டுக்கு மேல கொடுக்கறதுக்கு அதுக்கு நீங்க சேராம இருந்துட்டு போயிடலாமே. அவங்களுக்கு மறுபடியும் பாத்தீங்கன்னா BJP க்கு மட்டும் தனிப்பட்ட முறையில ஐயா நான் உங்களுக்கு மட்டும் சீட்டு கொடுக்குறேன், மத்தவங்களுக்கு நாங்க பேசிக்கிறோம்னு சொல்லிட்டு.
சார், இவருக்கு எடப்பாடிக்கு அம்மா சின்னம்மா உள்ள வந்தா உண்மையாலுமே நம்ம பதவி காலி ஆயிரும்ன்றது மனசுல ஒரு தைரியமா இருக்கு சார். அதனால அந்த அம்மா உள்ள கொண்டாடுற எண்ணம் இவருக்கு துளி கூட இல்ல.
அதாவது நமக்கு ரெண்டு கண்ணு போனா ஏதோ என்ன ஒரு பழமொழி சொல்லுவேன் சார், எதிரிக்கு ஒரு கண்ணு என்ன சொல்லுவோம்?
ஆமா, எதிரிக்கு நமக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ரெண்டு கண்ணு போகணுமாங்க.
அதனால நாம வந்து BJP கிட்ட கொடுத்து அடிமையானாலும் ஆகலாம், ஆனா சின்னம்மா உள்ள கொண்டாடக்கூடாதுன்ற என்ன சார். சின்னம்மா வந்து அம்மாவுக்கே பாட சொன்னது சார்.
அது உண்மை, அது உண்மை, அது உண்மை.
அம்மாவுக்கே பாட சொன்னதான் சின்னம்மா.
அம்மையார் sasikala, எம்.என். நடராஜன் இவங்கெல்லாம் இல்லைன்னா அம்மையார் ஜெயலலிதாவே கிடையாது.
ஆமா சார், இல்ல அதெல்லாம் மறக்க முடியாது சார்.
அதெல்லாம் மறக்க முடியாதுங்க. பழச யாருங்க நீங்க நினைச்சு பாக்குறா? சொந்த பந்தமே இருக்கட்டும், செஞ்சதை யாரும் நினைச்சு பாக்குறா? நான் துரோகம் உள்ள உலகங்க அந்த உலகம்.
சார் ஒண்ணுங்க சார், ஒண்ணு வச்சுங்க சார். நீதி நேர்மை
அதெல்லாம் செத்து போச்சு.
இல்ல சார், இல்ல சார், இருக்குதுங்க சார், இருக்கு சார்.
இருக்கா?
நான் அழிஞ்சாலும் கடவுள் அழிய மாட்டான் சார்.
ஓ, காலம் எதையும் தீர்மானிக்கும்.
நீதி நேர்மை
அதிமுக ஒன்றுபடும், அம்மையார் sasikala பொதுச்செயலாளர் வருவாங்க அப்படிங்கிறீங்க.
ஆமா சார், நீதி நேர்மை நியாயம் தர்மம் எல்லாமே இருந்தா என்னைக்கு இருந்தாலும் சின்னம்மா வந்து முதலமைச்சர் சிம்மாசனத்துல ஏறுறா.
ம்
எடப்பாடி வந்து என்னைக்கு இருந்தாலும் அவர் நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல, எங்க கட்சிக்காரரு அவர் எங்க போவார் அப்படின்றது அது காலம் தான் சார் முடிவு பண்ணும்.
ம் அதான் அமித்ஷா தான் சொன்னாராமே, டெல்லி பக்கத்துல திகார்னு ஒரு ஊர் இருக்குமே, இந்த ஊர் இருக்கே தெரியுமான்னு கேட்டாராம்.
அதுதான் சார், அதான் உண்மை சார்.
வேத்து விறுவிறுத்து போச்சான் அவருக்கு.
சார் எத்தனையோ எத்தனையோ வழக்கு இருக்கு சார். அவர் அதாவது
நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நானும் சரி, எடப்பாடி பழனிசாமி மேல எனக்கு தனிப்பட்ட முறையில அதெல்லாம் கிடையாது. அம்மையார் sasikala வை வந்து கட்சியோட தலைவர் ஆக்கிட்டு பொதுச் செயலாளரா விதியை கொஞ்சம் மாத்தி தலைவராக்கிட்டு இவர் வந்து பொதுச் செயலாளரா இருக்கலாம், அவர் ஓபிஎஸ் வந்து பொருளாளர் ஆக்கிக்கலாம், SENGOTTAIYAN ஐ வந்து அவைத்தலைவர் ஆக்கிட்டான். இப்படி ஒரு புதுசா ஒரு விதியை மாத்தி எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு BJP க்கு ஒரு 40 சீட்டு மட்டும் கொடுத்துட்டு அழகா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தேர்தலை சேர்ந்து அதிமுக ஜம்முன்னு ஆட்சிக்கு வருமே.
தாராளமா வரும் சார்.
இதை விட்டுவிட்டு நான் வந்து அம்மையார் sasikala வை சேர்க்க மாட்டேன், ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன், ஆனா 114 சீட்டு நான் கொடுக்குறேன்னா அது வேஸ்ட்.
சார் எல்லாமே இது கெட்டதுக்கு தான், நல்லதுக்கு தான் சார் நடக்குது. இல்ல நல்லதுக்காக தான் நடக்குது.
ஓ, நல்லதுக்கான தான் நடக்குதுங்களா?
ஆமா ஆமா, இது எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குது. நீங்க வேணுங்க.
16வது தோல்வி அடைஞ்சு மறுபடியும் காலம் தீர்மானிக்கும், அம்மையார் sasikala வந்து கட்சியை கைப்பற்றுவாங்க அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். சந்திப்போம்.
உறுதி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.